الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், மேலும் குறிப்பாக இந்த ம நல்லதொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீது உண்டா உண்டாகட்டுமாக. பொதுவாகவே இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு மார்க்கம் ஒரு மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் சொன்னால் முதலில் திருக்குர்ஆனில் இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு பிறகு சஹீஹுல் புகாரில் இருக்கிறதா என்று கேட்பார்கள். அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் பெயர் உலக உலகத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி நான்கு சவ்வால் பிறை பதிமூணு அன்று பிறந்தார்கள். ஆங்கில ஆண்டுபடி இருபத்தி ஒன்று ஜூலை எண்ணூற்றி பத்தில் பிறந்தார்கள். அவர்கள் சிறிய வயதாக இருக்கும் பொழுதே அவர்களின் தாயார் அவர்களை அவர் பக்கத்தில் உள்ள மதரசாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த மதரசாவில் உள்ள சக மாணவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி கேலி கிண்டலும் செய்கிறார்கள். ஒரு நாள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சக மாணவர்களும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சக மாணவர்களில் ஒருவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி கேலி கிண்டல் செய்கிறார். அப்பொழுது அம்மாணவர்களில் ஒருவர் பேய் கதை சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அனைவரும் அந்த பேய் கதையை நல்ல சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும் அந்த கதையை பார்த்து பயந்து கொண்டு அழுது கொண்டே கேட்கிறார். இதை பார்த்து ஒரு மனித ஒரு சகோதரர் சொன்னார், நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் அழுகையை தீர்ப்பதற்காக நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த விஷயத்தை செய்தால் நீங்கள் வந்து பயப்பட மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். அப்போ புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறிய குழந்தையாக இருக்கும்பொழுது அவங்க ஒன்றும் தெரியாது. அப்போ சொல்கிறார்கள் அந்த மாணவர் பார்த்து, நீ என்ன சொன்னாலும் செய்த சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அந்த மாணவர் சொன்னா, நீ வந்து நைட்டு தூங்கும் பொழுது கண்ணில் களிமண் போட்டு படு, அப்போ நீ வந்து நீ உனக்கு பயமே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, அதே போன்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நைட்டு தூ உறங்கும் பொழுது அவர்கள் களிமண்ணை போடும்பொழுது அவங்க கண்ணு ரொம்ப எரிஞ்சிச்சு. அப்பொழுது கத்துதாங்க அவங்க, என் கண் வலிக்கு கண் வலிக்கு கத்தும் பொழுது அவர்களுடைய தாயார் வந்து பார்க்கும்பொழுது அவங்க கண் வந்து கண்ணி களிமண்ணால் மூடி கொண்டிருக்கிறது. அதை பார்த்து அவர் தாயார் அந்த களிமண்ணை அகற்றுகிறார்கள். அகற்றி கொண்டே இருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறது. பிறகு வலி தாங்க முடியாமல் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு காலையில் விடிந்தவுடனே எழுந்து பார்க்கும்பொழுது இமாம் புஹாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கண்ணு தெரியல. இதை பார்த்து அவருடைய தாயார் ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்ன கண்ணு தெரியலன்னு சொல்லி இமாம் புஹாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்காக அவர்கள் இமாம் புஹாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்காக அவர்களின் தாயார் இரவும் பகலுமாக துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் துவாவை அல்லாஹ் கபூல் செய்தான். அவர்கள் கண் பார்வை தெரிந்தது. பிறகு அவர்கள் அந்த மதசா மதரசாவிலேயே அவர்கள் பத்தா அவர்கள் சுமார் பத்தாவது வயதிலேயே அவர்கள் ஹாஃபில் பட்டம் பெறுகிறார். பிறகு சில நாட்கள் கழிகிறது. ஒரு பதினாறு வயதிலேயே அவர்கள் சகோதரரும் தாயும் மூன்றோடும் சேர்ந்து ஹஜ்ஜு பயணம் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜு பயணத்திலே அவர்கள் ஹஜ்ஜு கடமைகளை முடித்துவிட்டு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும், நான் மக்காவில் இருந்து கொண்டு நான் கல்வி கற்கிக்க போறேன், நீங்கள் மட்டும் ஊருக்கு திரும்புங்கள் என்று சொன்னார்கள். அதற்காக அவர்கள் அங்கே கல் கல்வி கற்பித்தார்கள். மக்காவிலும் ஹரமிலும் சேர்ந்து கல்வி கற்பித்தார்கள். பிறகு மதினாவுக்கு சென்றார்கள். மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுதா முன்பு அமர்ந்து தாரீகுல் கபீர் என்னும் கிதாபை எழுதினார்கள். பிறகு சில நாட்கள் கழிந்தது. அவர்கள் இருபத்தி ரெண்டு வயதாக இருக்கும் பொழுதே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி என்ற கிதாபை முழுமையாக எழுதி முடிக்கிறார்கள். பிறகு அவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சவ்வால் பிறை ஒன்று அன்றில் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்று இல்மை தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.